முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அட்சய திருதியை அன்று உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு இதை நீங்கள் அனுப்பினால் செல்வம் மாறி மகிழ்ச்சி பெருகுமாம். அட்சய திருதியை அல்லது அட்சய திதி என அறியப்படுவது இந்த மற்றும் சமணர்களின் புனித நாள் ஆகும். இது தமிழ் மாதமான சித்திரையில் வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவது ஆகும். இந்துக்கள் மத்தியில் கொண்டாடப்படும் மங்களகரமான பண்டிகைகளில் ஒன்றுதான் அட்சய திருதி. பக்தர்கள் மத்தியில் லட்சுமி தேவியை வழிபடும் தான் இந்த இந்த நாளை இந்துக்கள் மிகவும் புனிதமானதாகவும் முக்கியமானதாகவும் கருதுகிறார்கள். எனவே அவர்கள் வாகனங்கள், நகைகள், வீடுகள் மற்றும் பல மதிப்புமிக்க சொத்துக்களை வாங்குகிறார்கள். இந்த ஆண்டு அட்சய திருதியை திருவிழா மே பத்தாம் தேதி அன்று அனுசரிக்கப்படுகிறது. அட்சயா எனும் சொல் சமஸ்கிருதத்தில் எப்போதும் குறையாது எனும் பொருளில் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த நாள் நல்ல பலன்களையும் வெற்றியையும் தரும் என நம்பப்படுகிறது. குறிப்பாக மங்களகரமான நீண்ட கால சொத்துகளான தங்கம், வெள்ளி, அவற்றினால் செய்யப்பட்ட நகைகள், வைரம் மற்றும் இதர விலை மதிப்பற்ற கற்கள் மற்றும் வீடு மனைகள் போன்றவற்றை வாங்க உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. ஆகையால் ஒரு வணிகத்தினை துவங்குவது, கட்டிடம் கட்ட பூமி பூசியிடுவது போன்ற புதிய முயற்சிகளை அட்சய திருதியை நாளில் செய்ய பலர் விரும்புகின்றனர். இந்த நாளில் உங்களுக்கு பிடித்தவர்கள் நகை மற்றும் சொத்துக்களை வாங்கி வளமாக இருக்க இக்கட்டுரையில் கொடுக்கப்பட்ட வாழ்த்துக்களை கூறுங்கள். இந்த அட்சய திருதியை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான தருணங்களும் நம்பிக்கையை தரட்டும். இந்த அட்சய திருதியை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியான தருணங்களையும் நம்பிக்கையையும் தரட்டும். இரண்டு, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு நிறைந்த உண்மையான ஆசீர்வதிக்கப்பட்ட அட்சய திருதியை வாழ்த்துக்கள். மூன்று, அட்சயா என்றால் குறையாத ஒன்று. இந்த நாளில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஒருபோதும் குறையாத வெற்றியையும் செல்வத்தையும் தரட்டும். அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள் என்று நீங்கள் அவர்களுக்கு சொன்னாலே போதும், உங்களுக்கு தன்றா நன்றாகவே செல்வம் வந்து கொழிக்கும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன்.